என் அம்பிகையா ஏ பார்வதியா ஏ ஆண்டவனே ஆண்டவனே ரமதியா என் அழகுடனே அழகுடனே வாரா.
வாராளே வாராளே பார்வதியா.
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஆதிபரா சக்தியானவா வடக்கு கோட்டை வாசலிலே ஆயிரங்கால் வண்ணத்திலே முப்பத்தி ரெண்டாம் தோழரிலே தங்கத்துலக்கு முன்னாலே பகவானை மனதிலே எண்ணிக்கொண்டு மண்டி போட்டு நின்று கொண்டு மடியேந்தி நிற்கிறாள்.
ஆமாம்மா. சரி, தூணதில மனதிலே நினைத்து கொண்டு மடியேந்தி நிற்கா பார்வதி.
அப்படி மணியேந்தி நிற்கும் பொழுது ஆண்டவன் சிவபெருமான் குழந்தை செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வண்டு போலே வடிவம் கொண்டு ஆண்டவன் சிவபெருமான் தூண்டாத மணிவிளக்கை தூண்டும் பொழுது மூன்று நல்ல முத்தமறி முழுமொழி விழுந்தது.
என்னதாயி? சரி, என்ன என்னாச்சு? முத்து போல மூன்று சுடர் பார்வதி முந்தானையிலே கொழு கொலன்னு விழுந்தது.
உடனே ஆதிபர சக்தியானவா பிள்ளை வரம் கிடைச்சதுன்னு சொல்லி அணைச்சு பிடிச்சிட்டா.
என்ன கூட்டி பிடிச்சிருந்தா மணி கனமா இருந்த உடனே என்ன ஆச்சு?
கூட்டி பிடித்த உடனே ஆதிபர சக்தியானவா ஆண்டவன் சிவபெருமானுக்கு முன்னால அந்த முந்தானியை வச்சு பார்க்கும் பொழுது என்ன அம்பிகையா பார்வதியா ஆண்டவனே முன்னால் முந்தானையே பார்க்கான் ஏ உலகெல்லாம் உருளுதை ஏ மணியெடுத்து பார்க்கான் அந்த அம்பி போல உருளுதை ஏ அம்பிகையா பார்வதியா ஏ ஆண்டவனே பகவான் ஏ அமர்ந்திருக்கும் சங்கரன் நான் குழந்தவர் கேட்டது நான் குழந்தவர் கேட்டது இப்படி குழவிகளை தரலாம்.
ஆமோ, என்ன ஆச்சு?
ஜெய பிள்ளை வரோம் கேட்டது நீ கை கொடுத்து தரலாம். நான் மதலை வரோம் கேட்டது இப்படி மந்தமாக தரலாம் என்று சொல்லி பார்வதியும் பகவானோட இளமதில் முத்த முத்த கண்ணீரே முத்த முத்த கண்ணீரே அவன் முகமெல்லாம் சுவார.
போடு, இந்தா, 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 இந்தா. அப்படி போடு, அப்படி போடு. ஏ வந்தாச்சு, வந்தாச்சு.
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஆண்டவனுக்கு சிவபெருமானுக்கு முன்னால ஆதிபர சக்தியா மடிய உழைச்சி பார்க்கா, குழந்தைன்னு நினைச்சு பார்க்கா குழவி கல்லா கிடந்து உருளுது.
ஆமா, சரி. என் முன்னாடி விரிச்சு பார்க்க பிள்ளைன்னு பார்க்க அங்க பெரிய கல்லா கிடக்கு.
ஆமா, சரி.
மதலைன்னு பார்க்கா மா முண்டமா கிடக்கு.
மாமுண்டமா கிடந்து உருண்டு வருத
உடனே ஆதிபர சக்தியானவா, ஆண்டவா பரம்பொருளே, உங்ககிட்ட நான் என்ன கேட்டேன்?
என்ன செய்யறா? ஐயோ, பிள்ளை கேட்டேன் பிள்ளை கேட்டேன்,
பிள்ளை வேற கேட்டதற்கு குழவிகள்ல கொடுத்துட்டியாரே,
குழந்தைக்கெல்லாம் கொடுத்துட்டேன் சாமி. கொடுக்கலாமா கொடுக்கலாமா பகவானே?
உமக்கே நியாயம் இருக்கா?
உமக்கே நல்லா இருக்கா ஐயா?
கை இல்லை, காது இல்லை, மூக்கு இல்லை, செவி இல்லை,
நான் எது இருக்கணுமோ அது ஒண்ணுமே இல்லையே.
வாயில வயிறு, எந்தெந்த உறுப்பு இருக்கணுமோ அந்தந்த உறுப்பு ஒண்ணுமே இல்லை.
துப்புரவுல மொட்டை முழுக்கதையா இருக்கேன்.
அதாவது யாராவது உன் பிள்ளையத்தான் கொஞ்சிட்டு தாரேன்னு சொன்னா நான் எப்படி என் பிள்ளையை கொடுக்க முடியும்?
என்ன சொன்னா எப்படி கொடுக்க முடியும்? முண்டமா இருக்க எப்படி கொடுக்க? கொலைக்கெல்லாம் இருக்க எப்படி கொடுக்க முடியும்?
ஆண்டவா, இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம், நீரே வச்சுக்கணும்.
ஓ, வேண்டாம் வேண்டாம், இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம்.
உடனே ஆண்டவன் மனதுக்குள்ள நினைத்தார், அதாவது ஒரு பிள்ளைய வளர்க்கணும்னு சொன்னா பெற்ற தாயால மட்டும்தான் முடியும்.
என்ன என்ன நினைத்தா என்ன? ஆமா, முடியும்.
தகப்பன் இல்லாம அந்த அம்மா அந்த பிள்ளைய எப்படினாலும் வளர்த்துருவா.
வளர்த்துருவா வளர்த்துருவா.
அதே இது ஒரு தாய் இல்லாம பிள்ளைய வளர்க்க முடியாது ஐயாவால.
ஆமா, முடியாதா முடியாதா? அவன் தாயை தாய் இல்லைன்னா தான் ரெண்டாம் தான் பார்த்துருவானே.
ஐயா,
ஆமா, அப்பதான் அந்த பிள்ளைய வளர்க்க முடியும்.
ரெண்டாம் தரம் பார்த்தாலும் பிள்ளைய எப்படி வளர்ப்பா?
பார்த்தாலும் வளர்க்க முடியாதா? வளர்க்க முடியாது.
வளர்க்க முடியாது.
ஆமா,
பெற்றவ இருந்தா தான் பிள்ளைக்கு என்ன தேவைன்னு அவளுக்கு தெரியும்.
அவளுக்கு தானே தெரியும்.
அதே போலவே ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே ஆதிபர சக்தியானவர் சொல்கிறார், ஆண்டவா பொருளே, இந்த பிள்ளைக்கு நீர் உருவெடுத்து தந்தேயானா இந்த பிள்ளையை நான் வச்சுக்கிறேன்,
என்னம்மா என்ன சொன்னா? பகவானே, ஆனால் நான் வச்சு வளர்த்துக்கிறேன் வளர்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், நீரே வச்சுக்கிட்டு எனக்கு இந்த பிள்ளை வேண்டாம்.
இல்லைன்னா நீரே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுகிறார்.
ஆமா,
அப்படி சொல்லும் பொழுது ஆண்டவன் சிவபெருமான் அதாவது ஒரு விடைக்கும் தொழிலை செய்யக்கூடியது யாரு?
என்ன செய்த? என்ன யாரு யாரும்மா?
அதுதான் பிரம்மதேவர்.
பிரம்மதேவன் பிரம்மதேவன்
அப்படி பிரம்மதேவனை வரவழைத்து ஆண்டவன் சிவபெருமான் சொன்னார், ஐயா என் மகனே பிரம்மதேவா, பிறந்ததோறு இந்த குழந்தைக்கு உறுப்புகளை படைத்து கொடுக்கணும் அப்படி என்று சொல்லும் பொழுது அந்த ஆறு வேலி கைலாசத்தில் அழகு பிள்ளை பிரம்மதேவன் எப்படி உருப்படித்து கொடுத்தார் தெரியுமா?
அழைத்து என்ன சொன்னார்? என்ன ஐயா என்ன ஐயா? ஆமா, படிச்சுதானோ படிச்சுதானோ. ஆமா, என்னம்மா எப்படி எப்படி அம்மா?
ஆதிவெள்ளி கைலாசத்தில், ஐயா ஆறு வேலி கைலாச ஐயா ஆண்டவனின் முன்னால் அழகு வெள்ளை பிரம்மதேவ கையை நல்ல காலுவார், கண்ணு மூக்கு செவியுவார், வாய் நல்ல வயிறுவார், வண்டி நல்ல தலையோர், அழகு வெள்ளை பிரம்மதியா அழகுடனே ஒரு பெண்ணே ஒரு படைத்து குழந்தைய குவானல்ல குவாயே குவானல்ல குவாயே.
ஏ
பாடுதையோ.
குவானல்ல கூவாயே ஏ குரலோசை பாடுதை ஏ ஒரு பிடித்தே ஆண் கொல ஏ கண்ண கண்ண உருட்டுதை ஏ அங்கும் எங்கோ பார்க்குதை ஏ அழகு பிள்ளை பிரம்மதே ஏ ஆண்டவனே இடமாதே ஏ அழகு மேல தான் கொடுத்தான் ஏ ஆண்டவனா சிவபெரும் ஏ ஆதிசக்தி இடமாதே ஏ ஆதிசக்தி இடமாதே அங்கே அழகு வேலை கை கொடுத்தா.
போடு போடு.
அப்படி ஆதிவெள்ளி கைலாசத்திலே அழகு பிள்ளை பிரம்மதேவன் பிறந்ததொரு ஆண் குழந்தைக்கு உருவிடித்து கொடுத்தார்.
கைலாச மலையில் ஆமதாயி ஒரு பிடித்து கொடுத்தார்.
உருபிடித்த ஆண் குழந்தையானது குவா நல்ல குவா என்று குரலோசை போடுகிறது.
சரி, குரலோசை போட்டுக்கிட்டு இருக்கும் குழந்தை
அங்க இங்கும் திரட்டி திரட்டி பிள்ளை மொழிக்கு.
ஏன் உருட்டி உருட்டி கண்ணை முழுங்கி
உடனே ஆண்டவன் சிவபெருமான் சொன்னா, அடியம்மா பார்வதி, நீ சொன்ன மாதிரியும் பிள்ளைக்கு உருப்பிடித்திருந்தாச்சு.
என்ன பகவானே என்ன பகவானே? ஆமா பிள்ளை நல்லா இருக்கு,
அதான் உன் பிள்ளையை நீயே புடியாம்பா,
பிடிப்பு வாங்கிக்கோ.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கான், சூப்பரா இருக்கான்.
நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி ஆண்டவன் சிவபெருமான் ஆதிபர சக்தியிடத்திலே கொடுத்தார்.
ஆ சரி,
அதாவது எந்த ஒரு பிள்ளை பிறந்தாலும் பிள்ளைக்கு பேர் நாம கொடுக்கணும்.
சரி, ஆமா,
பிள்ளைக்கு பேர் வச்சாதான் மற்றவங்க சொல்லி கூப்பிட முடியும்.
பிள்ளைய பேரை சொல்லி கூப்பிட முடியும்.
இப்போ உங்களுக்கு உங்க அம்மா அப்பா பேர் வச்சிருக்காங்க, எனக்கு எங்க அம்மா அப்பா பேர் வச்சிருக்காங்க.
ஆமா, பேரை சொல்லி கூப்பிடுவாங்க, வச்சிருக்காங்க.
பேர் வச்சாதான் மற்றவங்க சொல்லி நம்ம பேரை சொல்லி கூப்பிடுவாங்க.
ஆமா, பிள்ளைய கூப்பிடணும்னா பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க.
இல்லைன்னா ஏ ஏன்னா சொல்லி கூப்பிட முடியும்?
ஏன்னா வாங்க போனா சொல்ல முடியும்?
கூப்பிட முடியாதுல.
முடியாது, முடியாது.
அதே போலவே ஆதிவெள்ளி கைலாசத்திலே ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே ஆதிபர சக்தியானவர் சொல்கிறார், ஆண்டவா பரம்பொருளே, நீ கொடுத்த பிள்ளைக்கு நீரே பேர் நாமம் கொடுக்க வேண்டும்.
ஆமா, என்ன சொன்ன? பொருளே கொடுக்க வேண்டும் பகவானே.
அதாவது ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும்.
ஆமா,
இப்போ நம்மளை யூடியூப்ல இருந்து யூடியூப்ல இருந்து நம்மளை இப்போ யார் ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கா?
சரி. யாரு யாரு என்ன
ஒவ்வொரு சேனலுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும்.
இதுக்கு என்ன பேரு? இதுக்கு என்ன பேரு?
ஆனா இப்ப நம்ம சேனலுக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன பேர் ஐயா?
யாழி. யாழி தென்காசியிலிருந்து இங்க வந்திருக்காரு.
ஆ, யாழி யாழி சேனல். ஆமா ஐயா, அங்க இருந்து வந்திருக்காங்க.
நான் சொன்னேன், kovilkodai கொசவங்குளத்துல சூப்பரா நடக்கு, வந்து நீங்க வீடியோ எடுத்து போட்டீங்கன்னா கோயில் கொடைக்காரங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னேன்.
என்ன நடக்கு? சரி, ஆமா, அவள் ஒரே பாய்ச்சல் தான்.
கொசவங்குளமான்னு கேட்டாரு.
ஏப்பா
எப்படி அப்படின்னு நான் கண்டிப்பா வரேன்யா அப்படின்னு சொல்லி கொசவங்குளத்துக்கு வந்து டிவி லைவா இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு.
நான் வாரேன். ஆமா, வந்து சரி. ஆமா.
அது மட்டும் இல்லை, யாழி டிவியில் இருக்கக்கூடிய வீடியோ எல்லாம் நீங்கள் அதை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே வச்சுருங்க, எப்போ வேணாலும் நம்ம கொடையை பார்த்துட்டே இருக்கலாம்.
வீடியோவில் என்ன என்ன வரும்? ஆமா, நம்ம வில்ல கொடையும் பார்க்கலாம், வில்லையும் பார்க்கலாம்.
அப்படி பல வில்லிசை கலைஞர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது யாழி.
யாழி யாழி சேனல்.
அப்படி யாழி சேனல் இவருக்கு பேரு.
ஆமா, இருக்குடா.
ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. இப்ப குடத்துக்காரர் குடம் அடிக்கிறவரு பிச்சையா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, குடத்துக்காரரு. ஆமா, உடுக்காரு.
உடுக்குக்காரர் மணி அப்படின்னு சொல்லுவாங்க.
மணிகண்டன் உடுக்காரரு.
தாளக்காரர் ராஜன்னு சொல்லுவாங்க.
ராஜா தாளக்காரர், கட்டக்கார கலைஞர்.
கட்டத்தாள கலைஞரை ஆறுமுகம்னு சொல்லுவாங்க.
அவர் ஆறுமுக நாவியும் வாங்க.
என்ன செந்தில்குமார்னு சொல்லுவாங்க.
என்ன சாயண்டுக்காரரும் வாங்க.
அது போல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு.
இருக்குடா இருக்குடா.
அப்ப இந்த குழந்தைக்கு பேர் கொடுக்கணும்ல, மணிவிளக்கில பிறந்த மகனுக்கு பேர் கொடுக்கணும்ல.
பிள்ளைக்கு பேர் வைக்கணும்ல, கொடுக்கணும்ல.
சரி,
ஆ
அப்படி என்று சொல்லி
ஆமா.
சரி.
ஆண்டவன் சிவபெருமானிடத்தில் சொல்லும் பொழுது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் எப்படி பேர் கொடுத்தார் தெரியுமா?
ஆமா, என்னய்யா எப்படி அம்மா?
சுடர் ஒளியில் வந்து பிறந்ததால, ஐயா பிறந்ததால உனக்கே சுடலை என்று உனக்கே ஒரு பேர். ஐயா சுடகொலையில நீ பிறந்ததால சுடலை என்று உனக்கு ஒரு பெயரு.
அக்காச்சி எங்க பாரு, ஓடியா ஓடியா,
ஏன் மணிவிளக்குல பிறந்ததேன மாயாண்டி உனக்கு ஒரு பெயரு.
அங்க பாரு அங்க பாரு, அக்காச்சி மணியாண்டி. ஆமா,
ஐயா முண்டமாக முண்டமாக உருண்டணும். ஐயா உருண்டதால ஐயா முண்டசாமி முண்டசாமி
சாமி ஒரு பேரு
ஓய்.
ஒரு
அப்படி ஆதிவேலை கைலாசத்திலே ஆண்டவன் சிவபெருமான் பிறந்ததோரு ஆண் குழந்தைக்கு சுடர் ஒளியிலே பிறந்ததுனால சுடலை என்று உனக்கு ஒரு பெயர்.
ஆமா, குழந்தைக்கு என்ன பாருங்க, சுடலைன்னு பேர் கொடுத்தோடனே எப்படி ஓடியாலும் பாருங்க. அங்க பாருங்க பாரு, பந்தயத்தை எல்லாத்தையும் கையில் எடுத்துட்டு என்ன வேகமா வர்றாரு.
வாங்கி வராதா? ஏ அப்பா,
மணி விளக்குல பிறந்ததுனாலே
அம்மா சரி,
அம்மா
மாயாண்டி உன் பெயரு.
ஓடி உருந்தனால
முண்டமாக உருண்டதுனால முண்ட சாமி என்று உனக்கு ஒரு பெயர்.
முண்ட முண்டம்னு ஒரு பேரு.
அப்படி என்று சொல்லி ஆண்டவன் சிவபெருமான் பெயர் நாமத்தை கொடுக்கும் பொழுது இந்த ஆதிபர சக்தியானமா என் குசுமகுலத்தையே ஆண்டு வரக்கூடிய சுடல ஐயாவே எப்படி வளர்த்தீர்கள் தெரியுமா?
அம்மா, ஆமா, என்னம்மா ஐயாவ எப்படி எப்படி அம்மா?
என்ன ஆதிபர சத்தியமோ ஏ ஆதிவள்ளி கைலாச ஏ அம்பிகையா பார்வதியா ஏ குசுமகுல சுடலையோ ஏ வாதிவல்ல தானடு ஏ வலது கண்ணோ முத்தமே ஏ நெஞ்சு மெல்ல தானே ஏ ஏந்தி மெல்ல நான் ஏடு ஏ இடது கண்ணோ மொத்தம். ஐயா அம்பிகையா பார்வதியா ஏ நாலு ஒரே மேனியும் ஏ பொழுது ஒரே வண்ணமுமா ஏ வளரும் பிறை சந்திரம் ஏ வளர்ந்து வர சுடலாய். ஏ அம்பிகையா பார்வதியா ஏ இடது புறம் பால் குடித்தா ஏ வீடேறே மாட்டானே. ஏ வலது புறம் பால் குடித்தா ஏ வளர்ந்தோங்க மாட்டானே. ஐயா கரமசே பாக்கரே ஏ கரமசே பாக்கரே ஏ கட்டுடனே வளர்ந்து. அப்படி ஆதிவள்ளி கைலாசத்திலே என் தயாப்பட்ட பார்வதா தேவியானவள் குசுமகுலத்தை ஆண்டு வராரே ஐயா மயாண்டி மாசுடல.
சரி. பார்வதேவி ஏ உயிக்காட்டான் உயிக்காட்டான்
மாறி மெல்ல தான் எடுத்து வலது கண்ணு முத்தமிட்டார்.
முத்தமிட்டா
ஏந்தி மெல்ல தான் எடுத்து இடது கண்ணு முத்தமிட்டாள்.
என்ன பண்ணுற? சரி.
இடதுபுறம் பால் குடித்தால் வீடேறே மாட்டான் என்று சொல்லி, வலதுபுறம் பால் குடித்தால் வளர்ந்தோங்க மாட்டான் என்று சொல்லி
மாட்டான் என்று சொல்லி ஆமோ.
காராமசு பால் கறந்து கட்டுடனே வளர்த்து வருகிறாள்.
சரி.
அப்படி வளர்த்து வரும் பொழுது என் மாயாண்டி மாசுடலை அங்க தொட்டில வைத்து தூங்க வைத்துக் கொண்டிருக்கின்றாள்.
என்னதாயி? ஆமா. சரி.
அப்படி தூங்க வைக்கும் பொழுது அதாவது என் மாயாண்டி மாசுடலை பிறந்து பதினாறு நாள் ஆகுது.
ஆமா. என்ன?
ஆமா, பதினாறு நாள் பிள்ளையார் தானே இருக்காரு.
பதினாறு நாள் ஆகுது. இந்த பார்வதி பிள்ளை பிறந்த சந்தோஷத்துல பகவானை போய் பார்க்கவே போல.
சரி, என்ன செய்யலாம்? பகவான மறந்துட்டா.
பிள்ளைய பார்த்தா புருஷனை மறந்துடா, புருஷனை பார்த்தா பிள்ளைய மறந்துடுறா.
அது உண்மைதானே? பிள்ளைய மறந்துட்டா, பிள்ளைய மறந்துட்டானே.
பிள்ளைய தொட்டில போட்டுட்டு ஆதிபர சக்தியை மனதுக்குள்ள நினைக்கா, நம்ம பகவானுக்கு பாத பூஜை செய்யணுமே, பணி விலைகள் எல்லாம் செய்யணுமே, நம்ம செய்யலாம் அவருக்கு யாரு செய்வா அப்படின்னு சொல்லி ஐயா மாயாண்டி மாசுடலே மாணிக்க தொட்டத்திலே வடித்து வைத்துக் கொண்டு ஆதிபரா சக்தியானவா ஆண்டவன் சிவபெருமானுக்கு பாத பூஜை என்ன செய்ய போகிறார்.
போட்டுட்டு என்ன நினைத்தான்? ஆமா, செய்யணுமே, நம்ம தானே செய்யணும், நம்ம தானே செய்யணும். ஆமா, சரி, என்னையா? ஆமா,
அப்படியே மாயாண்டி மாசுடல அந்த மாணிக்க தொட்டிலே நினைக்கிறார் தெரியுமா?
என்னம்மா? என்ன?
ஆதி வெள்ளி கைலாசத்தில ஏ கைலாசத்தில ஏ அம்பிகையா ஆமே
ஆதிவழி கைலாசத்திலே
ஐயா அது வெள்ளி கைலாசே ஏ அம்பிகையா பார்வதியா ஏ வடக்கு கொத்த வாசலே ஏ மாணிக்க தொட்டலே ஏ கொசுவங்கோலா சுடலையா ஏ அழகு வெள்ள தூங்குதா ஏ வயிறு பசித்த பிள்ளை ஓர் ஏ பசியோ நல்ல பசியோ ஏ ஏ பசியோ நல்ல பசியோ ஏ குழலோசே வாழுதா ஐயா மாணிக்க தொட்டதேல ஏ கொசுவங்கோலோ சுடலையா ஏ வயிறு பசித்த பிள்ளை போல் ஏ குழலோசை போடுறாய் ஏ கல்லு காலே உருட்டுதார் ஏ மாயாண்டி மாசோட அந்த ஆதி வெள்ளி கைலாசே என்னாத எண்ணமே எல்லாம் ஐயா என்னாத எண்ணமே எல்லாம் அவன் என்ன வரா மனமதே ஓய். அப்படி மாணிக்க தொட்டதிலே என் மாயாண்டி மாசுட வயிறு பசித்த பிள்ளை போல குரலோசை போடுகிறார்.
சரி, ஆமாம்மா.
அப்படி குரலோசை போட்டுக் கொண்டு இருக்கும் பொழுது மையான கரையதிலே என் தாயாகப்பட்ட பேச்சியம்மா பார்த்தா, அதாவது பெத்த பிள்ளைக்கு வயிறு பசிக்குன்னு வச்சுக்கிடுங்க, பெத்த தாய்க்கு தானே தெரியும்.
இருக்கும்போது என்ன நடக்குது? என்ன செய்யலாம்? என்ன என்ன செய்யணும்? ஆமா, அவருக்கு தான் தெரியும்.
அதாவது எவ்வளவுதான் சாப்பாடு போகனாலும் சரி, பிள்ளைக்கு கொடுத்தா தான் அந்த அம்மா சாப்பிடுவா.
என்ன சரி, சாப்பிடுவா சாப்பிடுவா.
பிள்ளை சாப்பிடலன்னு வச்சுக்கிடுங்க, அந்த அம்மாவுக்கு ஒத்த பருக்க கூட உள்ள இறங்காது.
என்ன செய்வா? இறங்காது இறங்காத.
பெத்த தாய்க்கு தான் தெரியும்.
ஆமா, பிள்ளைய பத்தி சரிதானம்மா?
ஆமா, அதே போலவே என் தாயாகப்பட்ட பேச்சு பிரம்ம ராட்சதை ஐயான கரைதலை பார்த்தார்.
என்ன சரி, ஆமா, என்ன செய்தார்?
ஐயா என் மகன் மாயாண்டி சொல்லல ஆதிவெள்ளி கைலாசத்துல மாணிக்க தொட்டதில வயிறு பசியோட இருக்கானே, அவனை மையான அழைக்கணுமே.
ஆமா ஆமாம்மா, அழைக்கணுவன்.
மையானோ வந்தையானா அவன் மாண்ட வேணும் திம்மானே, சுடுகாடு வந்தையானா அவன் சுட்ட வேணும் திம்மானே அப்படி என்று சொல்லி என் தாயாகப்பட்ட பேச்சியம்மா என் கொசுங்களை சுடலையத்தான் எப்படி அழைக்கிறா தெரியுமா?
ஆனால் ஆமாம்மா, தும்பான தும்பான. ஆமாம்மா, என்ன செய்தார்? எப்படி எப்படி அழைத்தா?
இல்லை வேண களமதியில யா சுடல ஐயா, ஏ ஈச மகனை சுடல
ஐயா, மகனே சொல்லுது.
உன் செத்த வேண வேகுதப்பா.
ஐயா.